வணக்கம் நண்பர்களே, எனது சுற்றுலா அனுபவத்தை பகிர்ந்து கொள்கிறேன். என் பெயர் பிரியா மற்றும் என் கணவர் பெயர் கிரீஸ். நாங்கள் 3 வருடங்களுக்கு முன்பு திருமணம் செய்து கொண்டோம். இன்னும் எங்களுக்கு குழந்தைகள் இல்லை. எங்களுக்கு எதுவும் தோன்றவில்லை. என் கணவருக்கு சோலார் டீலர் கடை உள்ளது. அவர் மாதந்தோறும் பெங்களூருக்கும் வடக்கு பகுதிகளுக்கும் சென்று கூட்டங்கள் நடத்தி பொருட்கள் வாங்கி மாதத்திற்கு ஒரு முறை திரும்பி வருவார். கணவர் பெங்களூருக்கு போயிருக்கிறார். அவருடைய உறவினர் ராஜா அலுவலகத்தை தேடிக் கொண்டிருக்கிறார். அவர் எங்கள் வீட்டு மேல் மாடியில் தங்கியிருக்கிறார். யாரோ ஒருவர் கதவை தட்டுகிறார்கள். ராஜா நான் அவரை உள்ளே வரச் சொல்கிறேன். அவர் தனது சகோதரரின் கணக்கு புத்தகத்தை எடுத்து பார்த்தார். உள்ளே தேடினேன், கிடைக்கவில்லை. நான் அவருக்கு தேநீர் வழங்கினேன். இன்னைக்கு ரிசப்ஷன் போகணும்னு சொன்னான். தம்பி கிடைக்கல, அதனால நாம போகணும் அக்கா. நான் சரின்னு சொன்னேன். நைட்டி போட்டிருந்தேன். உள்ளே போய் குளிச்சிட்டு சேலை மாத்திட்டேன். ராஜாவை குட்டியா காட்டினேன். தம்பி அவன் என்னை பார்த்து சூப்பர், அதாவது சர்க்கரை கட்டி மாதிரி இருக்கேன்னு சொன்னான். சந்தன கட்டை. நான் அவன் தேநீர் கோப்பையை எடுத்து என் சேலை மேலாடையை கீழே விழுந்ததும் எனக்கு வெட்கமாக இருக்கிற. ராஜா தம்பி எழுந்து நிற்க. நான் ஏதோ உணர்ந்தேன். சரி, நாம் போகலாம். அவர் என்னை தனது காரில் அழைத்துச் சென்றார். அலுவலக ஊழியரை தேர்ந்தெடுத்தார் பிரியா. வழியில் அவர் அரை சேலை மற்றும் பாவாடை அணிந்திருந்தார். அழகாக இருந்தார். கடற்கரை ஓர ரிசார்ட்டுக்கு அருகில் உள்ள வரவேற்பு விழாவிற்கு நாங்கள் சென்றோம். கடற்கரை ஓரம் நாங்க தண்ணியில நடக்க பிளான் பண்ணிட்டோம். பிரியா, ராஜா, நான் கையை பிடிச்சுக்கிட்டு தண்ணியில நடக்க பிரியா கால்களுக்கு மேல பாவாடையை எடுத்தா. மேல நானும் என் சேலை யா முட்டி மேல துக்கி நின்னா. தண்ணி மேல மேல அடிக்கா. ராஜா அவன் பேண்டை மடிச்சு, தம்பி ராஜா வாட்டர் வேகம். நான் அவன் இடுப்பை பிடிச்சுக்கிறேன். பிரியா ராஜா இடுப்பை பிடிச்சுக்க, ராஜா அவன் பிரியா இடுப்பை பிடிச்சுக்க, அவன் என் இடுப்பையும் பிடிச்சுக்க. எனக்கு உடம்புக்குள்ள ஏதோ நடக்குதுன்னு தோணுது. என் சேலை அவ பாவடா நனைஞ்சு போச்சுன்னு சொன்னேன். நாங்க போகலாம் பிரியா ராஜா, அவர் பொறுங்க என்றார் தம்பி. ராஜா தம்பி யா பிரியா தொட்டு அவள் நானும் ராஜா தம்பி யா 3 முறை தொட்டு பேசினாள். ராஜா பிரியா தோடையும் என் தோடையும் தடவி விரலை அழுத்தி நான் காதல் உணர்வை பெற்றேன். பிரியாவை வீட்டில் இறக்கிவிட்டேன். நாங்கள் எங்கள் வீட்டிற்குச் சென்றோம். வீட்டுக்கு போய் கதவை திறக்க முயற்சி பண்ணினாள். சாவியை காணவில்லை. அப்போது ராஜா மேலே போகலாம்னு சொன்னான். நானும் லேசான மழை பெய்துச்சு, நான் குளிச்சுட்டு சேலை மாற்றணும்னு சொன்னான். ஈரமான மற்றும் உப்பு சேலை முழு உடல் ஒரு அறையில் அவர் தனது லுங்கி மற்றும் டிசர்ட்டை கொடுத்தார். சேலையை கழற்றினேன். குளிக்கிறேன். லுங்கி சட்டை அணிந்திருக்கிறேன். ராஜா தம்பியும் குளித்துவிட்டு வந்தான்.
ரொம்ப நாளா நாங்க நடந்துட்டு பேசிட்டு இருக்கோம். மழை நின்று விட்டது. பழைய காதல் கதையை பத்தி பேசுறோம். ராஜா நான் அழகா இருக்கேன்னு சொன்னாரு. சந்தன மர மாதிரி அக்கா, சர்க்கரை அக்கா. உங்க அண்ணன் இதை சொல்லல ராஜா, நீங்க என்னை விரும்பினீங்க. என்னை தப்பா நினைக்காதீங்க அக்கா. அண்ணா உங்களா எதுவும் பண்ணல. 3 வருஷம் அவரா அவர் ராத்திரி வீட்டுக்கு லேட்டா வந்து சோர்வா அண்ணா தூங்கிடுவாரு.